மேச ராசி லக்னம் கெட்டு போயிருக்கு. ஒரே மாதிரி சீரா தொழில் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒழுங்கான முறையில அதை கொண்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. மாறுதலான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டு உண்டாக்கிக்கிட்டு இவங்களே தான் இஷ்டப்படி அதுல எதையாவது ஒண்ணு செஞ்சு குழப்பி தொழில ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து அது ஒழுங்கா கொண்டு போகாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. இவங்க தொழிலை கொண்டு போறாங்க, இவங்க கரெக்டா ஒழுக்கமா இருந்தா தொழிலை கரெக்டா நடத்துவாங்களா? சரியான ஒரு சேர்மனா இருந்து, சரியான ஒரு எம்டியா இருந்து, சரியான ஒரு ப்ரொப்ரைட்டரா இருந்து அந்த விஷயத்தை கரெக்டா நடத்துவாங்களா? ஒரே மாதிரி குணம் இவங்ககிட்ட இருக்குமா? ராசி லக்னம் கெட்டு போயிருந்தா இடையில இடையில ஒழுங்கீனமான நடவடிக்கை போயிடுவாங்களா? திடீர்னு அதுல ஏதாவது ஒழுங்கீனமான நடவடிக்கை மத்தவங்க கேள்விப்படுற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுருமா? அந்த மாதிரி குணம் இவங்ககிட்ட இருக்கா? ஆமா. ராசி லக்னம் கெட்டு இருந்தா இவங்களால தொடர்ந்து ஒழுக்கமா இருக்க முடியாது. ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அமைதியா இருந்தாலே கூட அந்த தொழில் ஒழுங்கா நடந்துரும். ஆனா இவங்க ஏதாவது தன்னிச்சையா ஏதாவது செஞ்சு தொழில ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுல இருக்க தொடர்ந்து அமைதியை வந்து அந்த ஆளுங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிற அமைதி கூட இவங்க அதை கெடுத்துருவாங்க. அடிக்கடி மற்றவங்களோட முரண்பாடு அடைவாங்க. கம்முன்னு இருந்தா நாளா போவோம், அது இவங்க வேணும்னு முரண்பாடுகளை ஏற்படுத்துவாங்க. ஒழுங்கான சீரான ஒழுக்கமான நிலைத்தன்மை இவங்ககிட்ட இருக்காது.